மூணாவது சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல, வஸ்தஇன் பில்லாஹ். ஆக முக்கியமான விஷயம் சகோதரர்களே, ஆக முக்கியமான விஷயம். திறனும் இருக்குது, திட்டமும் இருக்குது, அல்லாஹ்வுடைய உதவி இல்லாம எங்களுக்கு ஒரு விஷயத்தை அடைய முடியாது. அல்லாஹ்வுடைய உதவியை அடையணும் என்று சொன்னால் என்ன செய்ய வேணும்? எங்களுடைய திட்டங்களும் அந்த திட்டங்கள் நேர்த்தியானதாக இருக்கணும், பாவம் இல்லாத திட்டங்களா இருக்கணும். இன்னொருத்தரை கீழே போடுறது, இன்னொருத்தருடைய முயற்சியில மண் அள்ளி போடுற திட்டங்கள் இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. அந்த மாதிரி விஷயங்களை எங்களுக்கு அல்லாஹ் கிட்ட துவா கேட்க இயலுமா? யாழ்லா இப்படியான ஒரு விஷயம் இவன் எப்படி சரி கீழே போடணும் துவா கேட்க இயலுமா? இயலாது. எனவே அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் எங்களுக்கு எவ்வளோ திட்டம் இருந்தாலும், எங்களுக்கிட்ட எவ்வளோ திறன் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய உதவி வேணும் சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய உதவி வேணும். நாங்க எங்கட கல்வி ரீதியான எங்ககிட்ட திறமை இருக்குது, இந்த கல்வியில முன்னேறணும் என்ற எங்களுக்கு பேராசை இருக்குது. இப்ப அல்லாஹ் கிட்ட துவா கேட்போம். அந்த துவா கேட்கறதுக்கு முன்னால நாங்க பாவங்கள்ல விட்டும் தவிர்ந்திருக்கணும், மற்றவங்களுக்கு அநியாயம் செய்யறதை விட்டும் நாங்கள் தவிர்ந்திருக்க வேண்டும். ஏன்னா நாங்க செய்யக்கூடிய பாவங்கள் எங்களுக்கு அழகான திட்டங்கள் இருந்தாலும், ஹலாலான திட்டங்களா இருந்தாலும், எங்களுடைய பாவங்களின் காரணமாக எங்களுக்கு வரக்கூடிய அதுல வரக்கூடிய ரிஸ்க், ரிஸ்க்னு சொன்னால் வெறுமனே சாப்பாடு அல்ல, வெறுமனே குடிபானம் அல்ல, எங்களுக்கு ஒரு ஹலாலான விஷயங்களை செஞ்சு கொள்ள ஏழுமான அந்த அந்த என்வாயர்மெண்ட் கிரியேட் ஆகுறது, அந்த சூழல் எங்களுக்கு இசைவாக்கமாகி வாரதும் கூட அல்லாஹ்வுடைய ரிஸ்க் தான். எனவே மூணாவது விஷயம் என்னன்னா அல்லாஹ்ட உதவி, அல்லாஹ் கிட்ட உதவி கேட்டுக்கொண்டு துவாவோட, இஸ்திகாராவோட, சதக்காக்களோட, அல்லாஹ் இப்படி ஒரு திட்டம் ஒன்று போட்டிருக்கிறேன், எனக்கு இப்படி ஒரு விஷயங்களும் இருக்குது, எனக்கு செய்ய இயலும் எனக்கு நம்பிக்கை இருக்குது, இது ஓண்ட உதவி இல்லாம செய்ய இயலாது. ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே வணங்குறோம், உனக்கிட்டே எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும், ஒரு சின்ன ஒரு மீட்டிங், ஒருத்தர் சந்திக்க போக போறோம், என்ற ஒரு விஷயம் விஷயமாக, என் ஒரு ப்ரொபோசல் ஒரு விஷயமாக, என் ஒரு ப்ரொஜெக்ட் ஒரு விஷயமாக ஒருத்தரை சந்திக்க போக போறோம், ரெண்டு ரக்காத் இஸ்திகாரா, ரெண்டு ரக்காத் ஸலாத்துல் ஹாஜா தொழுது அல்லாஹ் கிட்டே, அல்லாஹ் இவரை சந்திக்க போகிறேன், எனக்கு உதவி செஞ்சிரு. அல்லது என்னுடைய கல்வி ரீதியான ஒரு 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 என்ன ஒரு அசைன்மெண்ட்டை சப்மிட் பண்ண போறோம், இன்றைக்கு இரவைக்கு சப்மிட் பண்ணணும், என்னையால் ஏண்டிய திறமையை போட்டுட்டேன், என்னையால் ஏண்டிய முயற்சிகள் செஞ்சுட்டேன், திட்டம் போட்டேன், பிளான் பண்ணிட்டேன், அசைன்மெண்ட்டை சப்மிட் பண்ண போறேன், அல்லாஹ் கிட்ட அசைன்மெண்ட்டை சப்மிட் பண்ண போறேன் என் என் இன்ஸ்டிடியூஷனுக்கு, என் என்னுடைய சுப்பீரியருக்கு. இப்போ அல்லாஹ் கிட்ட துவா கேளு, என்னையால் ஏண்டிய விஷயங்களை செஞ்சிட்டேன், நீ எனக்கு உதவி செய். மூணாவது விஷயம் வஸ்தஇன் பில்லா.